அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். இதயம் தொடர்பான பிரச்சனைகள், அது குறிப்பா அந்த பிளாக் பத்தி நிறைய பேர் பேசுறாங்க, பயப்படுறாங்க இல்லையா? பிளாக் வந்துருச்சுங்கிறாங்க, இல்ல அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், பைபாஸ் பண்ணோம். சில பேர் என்ன சொல்றாங்க, ஆன்ஜியோ பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. சில பேர் எனக்கு வர மாதிரி ஒரு பேனிக்கா இருக்கு, அடிக்கடி படபடப்பா இருக்குன்றாங்க. இது மாதிரி உள்ளவங்க எல்லாருக்குமே சரி, மூலிகை மருத்துவத்தின் மூலமா இனி வராம வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த பிரச்சனைகள் வராம வச்சுக்கலாம். உணவுகள் சொல்லி கொடுத்து மூலிகை மருந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப சர்ஜரி பண்ணவங்களோ ஆஞ்சியோ பண்ணவங்களோ கூட வந்து வாழ்க்கை முழுக்க மாத்திரையே போற மாதிரி இருக்கு. அப்ப இந்த மாதிரி மூலிகை அதோட சேர்த்து எடுக்கும்போது இனி வராம வச்சுக்கலாம் இல்லையா? அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வந்துக்கலாம். அதுக்காக மக்கள் மருத்துவத்துல ரொம்ப ஸ்பெஷலா வெரி ஸ்பெஷல் ப்ராடக்ட்னா அந்த ஹார்ட்டுக்காக வச்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கஷாயம் கொடுப்போம், ஒரு 6 லிட்டர் கஷாயமும் நவ உப்பு அப்படின்னு சொல்லிட்டு தீநீர் அப்படின்னு ஒரு சின்ன டிராப்ஸ். ஸோ இது ஒரு நாளைக்கு ஒரு முறை, இது ஒரு நாளைக்கு ஒரு முறை. ஸோ அது எளிமையான முறையில் இது மாதிரி ஒரு மண்டலம் 2 மண்டலம் அந்த மாதிரி உங்களுக்கு பாதிப்பின் தன்மையை பொறுத்தது, சரிங்களா? அது மாதிரி எடுக்கும்போது இனி உங்களுக்கு வராமையே வச்சுக்கலாம். இதோட சேர்த்து உங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கான உணவு முறை என்ன, அதுக்கான சில வீட்டு பயிற்சின்னு சொல்லித்தரேன். எந்த வயதாக இருந்தாலும் சரி, ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து இதயம் தொடர்பான நோய்கள் பார்த்தீங்கன்னா சிறு வயதுலேருந்து 60, 70, 80 வயசு வரைக்கும் வருது இல்லையா? அதுக்கு வந்து வரையறையா இருக்கு, இந்த வயசுக்காரங்களாம் வரணும் அப்படிலாம் கிடையாது. அப்ப எல்லாருமே இப்ப அந்த இதயத்தையும் அந்த இதய மேலுறைன்னு சொல்லுவாங்களே பெரிகார்டியம், இதையும் ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு இந்த மருந்துகளை வாங்கி பயன்படுத்திங்க.